அம்மா, ஏண்டி உன்னதாண்டி, எங்க இருக்க?
அட என்னங்க?
என்னடி இது? நீ ரெடி ஆகுறது முக்கியம் இல்ல, இங்க ரெடி பண்ணணும். யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? எடுத்துட்டு பா.
உங்கள இருங்க இருங்க, அப்புறமா உங்களுக்கு சொல்றேன்.
அதை எடு, அதுவும் எடு. பொறுப்பே இல்லாம இருக்க. அப்பா,
அங்கிள், ஹாய் அங்கிள்.
ஏண்டா இப்பதான் வரியா? வா வா வா, உள்ள வா.
ஆமாம் அங்கிள்.
கதவு மூட்டு வா.
ஆ,
என்னடா ஆனந்த், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் அங்கிள்.
யாரு?
இது பாரு, இவன் பேரு ஆனந்த், என் ஃப்ரெண்டோட சின்ன பையன்.
ஹாய் தம்பி, காஃபி குடிக்கிறியா?
ஹாய். குடிக்கிறேன் ஆண்டி.
போ, டீ கொண்டு வா போ.
ம்.
வா வா உட்காரு. வேற என்னடா விசேஷம்?
வேற என்ன இருக்கு? சீட்டாட்டத்தில் 30,000 போயிடுச்சு. வீட்டையும் அடமானம் வச்சாச்சு.
பிரச்சனையெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கு போல. சொல்ல மறந்துட்டேன், இவ என் மருமக. உட்காருமா.
வணக்கங்க.
வணக்கங்க.
அப்புறம் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்காங்க.
ரீசெண்டாக என்ன படம் பார்த்த?
அதான் அந்த புது படம்.
அதுவா? <laughs> நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏதோ நல்லா இருக்கு, பரவாயில்ல.
படம் பார்த்தவங்களாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு பேட்டி கொடுத்தாங்களே.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் கலெக்ஷன் என்னவோ ஒன்றுமே இல்லையே.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
இதில் எது உண்மை எது பொய்ன்னு ஒன்றுமே புரியல.
நாம் என்ன பண்ணுறது,
வேற என்ன விசேஷம்?
ஏதோ வாழ்க்கை போயிட்டுருக்கு.
அப்புறம் நீ என்ன பண்ணலாம்னு நினச்சிட்ருக்க?
வேலைக்காக தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
வெரி குட் வெரி குட், நல்ல ஐடியா.
இவருக்கு வேற வேலையே இல்ல.
எல்லாம் கிளியர் பண்ணோம் அங்கிள்.
டீ எடுத்துக்குங்க. சூடா இருக்கு, ஜாக்கிரத.
நீயும் குடிக்கிறியாம்மா?
நீயும் குடிக்கிறியாம்மா?
ம்.
மச்சான்,
ஆ சொல்லுங்க.
லெட்ரு இன்னும் வரலடா.
சாயந்தரம் வரும்.
சாயந்தரம் வருமா?
ஆமா.
சரி சரி, ஓகே ஓகே, சரி நான் வச்சிட்றேன்.
ஆ சரி. ஆ வச்சிருங்க மாமா.
பாய்டா.
ஆ பாய் மாமா.
சரி சரி.
என்ன இது, இங்க யாரையும் காணோமே. எங்க போனாங்க இந்த அத்தையும் மருமகளும்? நான் இங்க எதுக்காக வந்திருக்கேன்? ஒரு வேளை அவங்க கொல்லை பக்கத்துல இருப்பாங்களோ? அங்க போய் பார்க்கலாம்.
இந்த செடியெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு.
என்னங்க காலையிலே வேலையா?
ஆ, ஆமாங்க.
<laughs> இந்த செடியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா, அவ்வளவுதானே. காலையிலே வேலை செஞ்சா நல்லா இருக்கும்ல.
அப்படிங்கிறீங்க?
ஆமா பின்ன.
உங்க பூந்தொட்டி நல்லா இருக்குங்க. எனக்கும் ஒரு செடி தருவீங்களா?
ம்.
நான் ஊருக்கு போறப்ப கொண்டு போறேன்.
என் புருஷனை கேட்கணும். பொதுவா ஒத்துக்க மாட்டாரு.
ஒருவேளை ஒத்துக்கிட்டா?
அப்ப அது செமையா இருக்கும்ல.
ஆமாங்க.
என்னத்த செமையா இருக்கும்னு சொல்றீங்க?
ஓ தம்பி, என் மருமகளுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன் பண்ணி சொல்லுப்பா.
என்ன எங்க அத்தை ஓவர் பில்டப் கொடுத்து ஆடி அசைஞ்சு போறாங்க?
ஒன்றும் இல்லைங்க, இயற்கையை பற்றி பேசிட்டு இருந்தோம்.
அப்படியா? நிஜமாவா? வேற என்ன சொல்றாங்க?
ஒன்றும் இல்லைங்க, உயிரோட இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் சகஜம்தாங்க.
ஐயோ, உங்க விளையாட்டுக்கு நான் வரலங்க.